Hello guys, welcome to Kairali Ulakkam. Kairali உலகத்தில் நான் எப்படி அடுப்பு க்ளீன் பண்ணுறேங்கிறது இன்றைக்கி ஒன்று செஞ்சு காமிக்கலான்னு பார்க்குறேன். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது ஐஎஃப்பியோட வாஷிங் லிக்விடு. அதுதான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இன்றைக்கின்னு இல்லை, எப்போதுமே அது ரொம்ப நல்லா இருக்குது. எதுவுமே நல்ல குவாலிட்டியில் ஒரு 10 ட்ராப்பு யூஸ் பண்ணால் போதும். அது கூட பேக்கிங் சோடா ஆட் பண்ணி வினிகர் வேணால் சேர்த்துனாலும் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் சீனியும் கூட போட்டுக்கிட்டால் ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகி கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல குவாலிட்டி என்ன வேணாலும் எடுக்கலாம். ஒன்றா வாஷிங் லிக்விட் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி பாத்திரம் கழுவுற லிக்விடு நல்ல குவாலிட்டி, அப்படி இல்லாட்டி தரை துடைக்கிற லிக்விடு கூட நல்ல குவாலிட்டியாக இருந்தால் ஒரு 10 ட்ராப்பு போதும். அது கூட ஒரு ஐஸ்கிரீம் அளவு ஒரு ஸ்பூனோட பேக்கிங் சோடாவும் சேர்த்தி இந்த மாதிரி ஒரு பழைய ப்ரெஷ்ஷோ இல்லை அதுக்குன்னு ஒரு ப்ரெஷ்ஷை வாங்கி பத்திரமா படுத்தி வச்சுக்கிட்டோம்னா கூட டீப் க்ளீன் பண்ணும்போது இந்த டெக்னிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி லிக்விடும் பேக்கிங் சோடாவும் மட்டும்தான் போடுறேன். வேணும்னா வினிகர் கூட சேர்த்தலாம். நான் இப்போ கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி திரும்ப தேய்ச்சி நான் அதுலேயே நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுறலான்னு பார்க்குறேன். அப்புறம் ஒரு நல்ல சாஃப்ட்டு டவல் எடுத்துட்டு அந்த டவலில் தண்ணியை முக்கி முக்கி இதை அடுப்பை வந்து ஒரு 2-3 தடவை தொடச்சி எடுக்கலாம். அப்புறம் ஒரு ட்ரை துணி வச்சு, வெள்ளை வேஷ்டி துணியோ பழைய தோர்த்தெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இதை வச்சு ட்ரையாக தொடச்சி எடுத்துட்டோம்னா 4 பக்கமும் க்ளீன் ஆகிக்கும். அப்புறம் மண்ணெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி கடைசியாக ஒன்று தேய்ச்சி பூசி விட்டோம்னா நல்லா ஷைனிங்காக நல்லாயிருக்கும். ஆனால் மண்ணெண்ணெய் இனி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம அவரவர் வீட்டு வாசலில் மண்ணெண்ணெய்க்கு பூமியை வந்து குழி தோண்டினா தான் மண்ணெண்ணெய் கிடைக்கும். இப்போ மண்ணெண்ணெய் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. அதனால அதுக்கு வேறு வழி இல்லை. அதுக்கு இனி வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம், தேங்காய் எண்ணெய் மட்டும் தேய்ச்சாலும் போதும். முந்தியெல்லாம் இந்த ஸ்டீல் அடுப்பாக இருக்கும்போது ஸ்டீல் ஃப்ரேம் உள்ளதாக இருக்கும்ல, அதுக்கெல்லாம் நாங்கள் அப்படி செய்வோம். ரொம்ப நல்லா இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். இதே காம்பினேஷனில் இதே மெத்தடில் நம்மளோட எல்லா ஜாமானும் A to Z bathroom ஜன்னல்லேருந்து கம்பிகள்லேருந்து வீட்டில் யூஸ் பண்ணுற டிவி, ஃபோனு எல்லாமே இந்த மாதிரி துடைக்கலாம். ரொம்ப தண்ணி படாமல் லைட்டாக அதை பொறுத்து தண்ணி எதுக்கு வேணும். இப்போ ஃப்ரிட்ஜு கூட துடைக்கலாம் அப்படி. அப்புறம் மிக்ஸி, கிரைண்டரு, மேல்ட்டு அப்படி துடைக்க வேண்டியது, அந்த மாதிரி ஜாமான்கள் எல்லாத்தையும் இதை வச்சு செய்யலாம். இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் கிச்சன் ஸ்லாப் இந்த மாதிரி டைல்ஸில் இருக்கிறது அழுக்கு, அப்புறம் எல்லாமே அந்த வயர்க, கேஸ் டியூபோட வயரு எல்லாமே, டியூபு எல்லாமே இதில் வந்து க்ளீன் ஆகி கிடைக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தடு இது. எல்லாருமே யூஸ் பண்ணுறது தான். நான் வந்து இந்த ஒரு எக்ஸ்ட்ராவாக 1-2 பாயிண்ட்டு மட்டும் சொல்லியிருக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து மண்ணெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் போட்டு செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். ரெண்டாவது சொன்னது வந்து ட்ரை துணியில் கடைசியாக தொடச்சி எடுக்கணும். சுகரும் கூட போடுறத நான் புதுசாக சொன்னேன். இதை ட்ரை துணியில் நம்ம துணி வச்சுக்கிட்டோம்னா அதை வச்சு தொடச்சி எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து கறியை விழுக விழுக நம்ம தொடச்சி எடுத்துட்டா போதும். எல்லோரும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.